திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம், 26இல் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமானின் அரசாங்கம். திருமுருக பெருவிழாவில் திருக்குரான் படித்த ஹுமாயூனுக்கு என்னப்பா வேலை? பண்டாரம் முருகனுக்கும் ஃபாத்திமாவுக்கும் என்னப்பா சம்பந்தம்? ஏன் பாட்டன் முப்பாட்டன் முருகனுக்கு நாங்கள் வந்து தமிழ் குடமுழுக்கு வேண்டும் என்று கேட்பது இந்த நிலத்தில் பிறந்த ஒவ்வொரு தமிழ் மகனுக்குமான கடமை. ஆதலால் நாங்கள் வந்து இருக்கிறோம். உனக்கு என்னப்பா சிக்கல்? கேட்கிறாங்க. நீங்க கோயில்கள்ல தமிழ்ல குடமுழுக்கு நன்னீராட்டு நீங்க கேட்கறீங்கல்ல, பள்ளிவாசல்ல கேட்பீங்களா? சர்ச்சில் கேட்பீங்களா? குருத்வாரால கேட்பீங்களா? புத்த விகார்ல கேட்பீங்களா? ஏண்டா நாங்க ஏண்டா ராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம்? 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோயில்களும் தமிழ் இருந்தது. திருமுகாற்று படைக்கு அப்புறம் பின்னால் 13ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தமிழை எடுத்து விட்டு சமஸ்கிருதத்தை நுழைத்தார்கள். அந்த சமஸ்கிருதத்தை எடுத்துட்டு தமிழ்ல வைடான்னு கேட்கறது நாம் தமிழர் கட்சியோட வேலை. அடுத்தவன் கோயில்ல போய் பள்ளிவாசல சர்ச்சிலையோ குருத்வாரக்கள்லையோ போய் நீ தமிழ்ல சொல்லு, அதெல்லாம் எங்க வேலை. தமிழில் இருந்தது, கல்வெட்டு இருக்கு, சான்று இருக்கு, சாட்சி இருக்கு. எங்கள் பண்டாரம் கோயிலில் இருந்தார்கள். தமிழுக்கும் தமிழ் இனத்துக்கும் எண்ணற்ற அமைப்புகள் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அல்லாத வலுவான அமைப்புகள் கட்டமைப்பு கொண்ட எத்தனை கட்சிகள் இருக்கு. தமிழனுக்கும் தமிழுக்கும் அதிகாரமிக்க ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்கிறது. வேற கட்சி இல்லையப்பா. நாங்கள் தான் இதற்கு உரிமையாளர்கள். இப்ப பாருங்க, வரலாற்று உண்மை, வரலாற்று உண்மை, வரலாற்று சான்று. தமிழ் தான் உலகத்தின் மூத்த மொழி, முதன்மையான மொழி, முதுமொழி, மூத்த மொழி. ஒரு வரலாற்று உண்மையை கமலஹாசன் பேசிவிட்டார். ஒரு ஆண்மகன் கமலஹாசன் பேசிய சரி என்று பேசுவதற்கு ஒரு ஆண்மகன் தமிழன் ஆட்சியிலே, தமிழன் சொத்திலே, தமிழன் வருமானத்திலே, தமிழ் ரத்தத்திலே வாழ்ந்து வருகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு ஆண்மகன் தமிழ் தாண்டா எல்லாவற்றுக்கும் மூத்த மொழி என்று பேசுவதற்கு ஒருவனும் இல்லையப்பா. சீமானும் அவன் தம்பிமார்கள் தான், தங்கைமார்கள் தான் இருக்கான், வேற யாரும் இல்லை. அதே எங்க ஐயா தமிழரசு ஐயா, ஐயா வெங்கட்ரமண தெய்வ தமிழ் பேரவைன்னு வச்சிருக்காங்க. புதுசா அப்பதான், புதுசு கிடையாது. ஒரு வலு இல்லாம இருந்தது. அரசியல் வலுவோட அரசியல் அறத்தோட அரசியல் ஆற்றத்தோட வந்து நிக்கிறோம் நாங்க. எங்களை போன்ற பிள்ளைகளை, எங்களை போன்றவர்களை தமிழர்கள் நீங்கள் ஆதரிக்கணும். தமிழர்கள் நீங்க போய் கோயில்ல வந்து நீங்க ஐயாட்ட நீங்க சொல்லணும், ஐயா தமிழ் தான் ஐயா மூத்த மொழி, தமிழ் தான் ஐயா எங்கள் தாய்மொழி, அதில் அர்ச்சனை பண்ணுங்கள் அப்படின்னு நாம கேட்கணும். அவன் என்ன பேசுறான், எந்த மொழியில என்ன தெரியாது, செத்து போன மொழி. உலகில் வெறும் உலகம் முழுக்க 24,000 பேர் பேசக்கூடிய ஒரு மொழி. அந்த மொழியில அர்ச்சனை செய்தாலும் எனக்கு என்ன புரியும்? சைக்காலஜிக்கல் அது என்னன்னே தெரியாது உங்களுக்கு. நம்பி துரைமுருகன் சொன்னான்ல, அட அப்படின்னால நாம் தமிழருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி உடைச்சிட்டு பேசுறது எங்களுக்கு அவ்வளவுதாச்சு. அண்ணன் தான் எங்களெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கிறாரு. நீண்ட நாள் கோரிக்கை.